இரவு நேரங்களில் பைக்கில் காட்டுக்குள்ள யாராவது போயிருக்கீங்களா? போன அனுபவம் இருக்கா? நேரம் 2:40, ஆடி அமாவாசை, ஃபுல் இரவு.
மாப்பிள்ள, இது ஆடி மாசம் மாப்பிள்ள.
ஆ? ஆனி, சாரி, ஆனி அமாவாசை. இல்லே, எங்களுக்கு தான் அப்படி தெரிஞ்சா?
எனக்கு என்ன என்ன மாதிரியா சொல்லாத மாதிரி.
இல்ல, பாதி பாதி தெரிஞ்சு பாதி தெரியாத மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நேயர்கள் விருப்பம். சாரி, டேனிங்ல கீழே அடிச்சேனா?
இப்ப முழுசாவே அடிக்கிற ரோடே தெரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு ரோடு தெரியுதா?
அவங்க இங்க இப்படி எப்படி ரோடு தெரியும்? எங்க காமிச்சாலே தெரியும்.
நீங்க யாரா, நீங்களாம் உங்க ஃப்ரெண்டு கூட இரவு நேரத்தில் யாராவது இந்த மாதிரி பயணிச்சிருக்கீங்களா? காட்டுக்குள்ள, காட்டு பகுதியில். லைட்டு வருது, அமர்த்திடவா? பைக்ல போயிட்டு இருக்கோம். 45, 50. முழு இரவு. இப்போ வரைக்கும் தார் ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பாதை கிடையாது, மண் பாதையில தான் போறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மோசமா இருக்குன்ட்டு. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? டோரா
டோரா டோரா மாதிரி கேட்குறேன் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, இதுவே இந்த வீடியோல கேட்டுக்கிறோம் மாப்பிள்ள. இதுவே ஒரு
காட்டுக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காட்டு பாதையில் எது வேணாலும் எப்போனா எதுனாலும் வரலாம். உனக்கு ஜர்க்காகுது. நம்மளுக்கு முன்னாடி பைக்ல யாரோ ரெண்டு பேரும் போற மாதிரி இருக்கு. இந்த போலீஸ்
பாலாஜி, இடம் இருக்குல்ல, ஃப்ரீயாக உட்காந்துருக்கா.
பாலாஜி ஏதாவது பேசுறியா? இப்போ நல்லா தான் இருக்கு காட்டுக்குள்ள வந்தது. இதோட
சன் டிவி செய்திகளுக்காக முத்துச்செல்வம்,
அஜித், பாலாஜி, பாய்.